வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு செவ்வாய் பலம் பெற்றால். என்ன சார் செவ்வாய் பலம் பெற்றால் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம், இதை முதல் தர பலம். செவ்வாய் பலம் பெற்றால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். செவ்வாய் அப்படின்னா மண், மனை, பூமி, வீடு, கனரக வாகனங்கள், இளைய சகோதரம், ஜாதகர், ஆன்மீகம், பற்கள், பெரிய பெரிய வைராகியத்தோடு வாழக்கூடிய மனிதர்களை தொடர்புபடுத்தி சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். அப்போ செவ்வாயினாலே ஒரு பெரிய பலம், செவ்வாயினாலே ஒரு சக்தி. செவ்வாய் பலமாக இருக்கிறவங்க கட்டாயம் அவங்களுக்கு மனிதாபிமானம் நிறைய இருக்கும். செவ்வாய் வலுத்திருந்தாலே ஆட்சியோ அல்லது உச்சமோ அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மீது தீராத பற்று உடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ரத்த சொந்தம் இல்லையா செவ்வாய், ரத்த உறவு இல்லையா, ரத்தம் தான் செவ்வாய், பிளட்டு. அப்போ ரத்த சொந்தத்தின் மேலே நம்ம ரத்த சொந்தமெல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம ரத்த சொந்தங்களெல்லாம் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுல தீவிரமாக இருப்பாங்க செவ்வாய் வலுவாக இருந்துச்சுன்னா. செவ்வாய் வலிமையாக இருந்ததுன்னா ஆன்மீகம் நல்லா இருக்கும். சிலர் நான் சாமியே கும்பிட மாட்டேன் சார் அப்படின்னா உதவி செய்வாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியை நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் பலமாக இருந்துச்சுன்னா. செவ்வாய் வலுவாக இருந்தால் புத்திரர்கள் வலிமையாக கட்டாயம் இருப்பாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு அது யோகம், செவ்வாய் வலிமையாக இருந்தால் அப்படிங்கிறத சொல்லுது. செவ்வாய் வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகர் ரொம்ப ரொம்ப வைராக்கியம், பராக்கிரமம், தைரியம், வீரியம் உடையவர். செவ்வாய் வலிமையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொத்துக்கள் கட்டாயம் அமையும். ஒரு வீடு கட்ட முடியல, இடம் இல்லை, இதெல்லாம் ஃபீலே பண்ணாதீங்க. அவங்களோட யாராவது பாவ கிரகங்கள் சேர்ந்திருந்தால் லேட் ஆகும், அதான் உண்மை. ஆனால் சொத்துக்கள், இடம், நிலம், வீடு, வாகனத்தை கட்டாயம் கொடுக்கும். செவ்வாய் வலிமையாக இருந்தால், ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அவங்களுக்கு இயற்கையாகவே ஈகோ இருக்கும். ஒரு தனித்துவமான நபர்களாக இருப்பாங்க. ஃபீல்டில் அவங்க என்ன துறையில் இருக்காங்களோ அதில் வித்தியாசமாக இருப்பாங்க, தனித்துவமாக இருப்பாங்க. இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை செவ்வாய் வலிமையாக இருந்துச்சுன்னா. செவ்வாய் வலிமையாக இருக்கிறவங்களுக்கு சகோதர உறவுகளை ரொம்ப பிடிக்கும். ஆனால் மைனஸ் என்னென்னா அந்த உறவுகளை இவங்களோட இணைய விடாது. ஏதாவது ஒரு கசப்பு, போராட்டம், டிஸ்டர்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா சொந்தம் பந்தம்னு சொல்லக்கூடிய சந்திரனோட வீடு, சந்திரனோட வீட்டில் செவ்வாய் நீசமாகிறார். அதனால் உறவுகளோட மிங்கிள் ஆகிறதுக்கு விடாது, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் உறவுகளை கைதூக்கி விடணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விதம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா பிடிக்கும். செவ்வாய் வலிமையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தாய்மாமனுக்கு சொத்துண்டு. செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் தாய்மாமனுக்கு சொத்து உண்டு. செவ்வாய் வலிமையாக இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் குழந்தைகளுக்கு சொத்து உண்டு. உங்கள் குழந்தைங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு சொத்து உண்டு. நீங்கள் வீடு கட்டி கொடுக்கலாம், இடம் வாங்கி கொடுக்கலாம், இல்லை அவங்க சம்பாதிப்பாங்க. இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. குழந்தைகளுக்கும் சொத்துண்டு அப்படின்னு சொல்லுது. செவ்வாய் வலிமையாக இருந்தால் வேலைக்காக தொழிலுக்காக இடம் மாறினவங்க 2 இடம் 3 இடம் 4 இடம்னு நான் மாறி வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க செவ்வாய் வலிமையாக இருந்தால். இப்போ செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்காருன்னு வச்சுக்குவோம். மகரத்தில் உச்சமாக இருக்கிறாருன்னா அந்த ஜாதகருடைய தாயார் முன்கோபம் உடையவர், கோபக்காரங்க, நான் இப்படி தாப்பா இருப்பேன் அப்படிங்கிறது. அவங்க சகோதர பாசம் அதிகமாக இருக்கும் மகரத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு. அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை ரொம்ப விரும்புவாங்க, ரொம்ப நேசிப்பாங்க உங்கள் தாயார் மகரத்தில் செவ்வாய் இருந்தால். ஏன்னா அங்கே உச்சமாக இருக்கிறதால. மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுடைய தாய்மாமன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு சொத்துக்கள் பேரில் கடன் இருக்கும். சொத்துக்களின் பேரில் 100% கடன் வந்துடும், நெருக்கடி இருக்கும். மகரத்தில் செவ்வாய் இருந்தால் பேசுகிற பேச்சுனால பிரச்சனை, பற்கள் தொந்தரவு, நெருக்கடிகளை கொடுக்கும். பிறந்த உடனே மகரத்தில் செவ்வாய் இருந்தால் பிறந்த உடனே நெருங்கிய சொந்தத்தில் யாராவது ஒரு கர்மம் நடக்கும். யாருக்காவது மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உங்கள் 10 வயசுக்குள்ளே, நீங்கள் பிறந்த 10 வயசுக்குள்ளே உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சொத்து சேரும். அது உச்சமாக இருக்கிறதால. மகரத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு ஒரு சொத்து, முதல் சொத்து கைவிட்டு போயிடும் மகரத்தில் செவ்வாய் இருந்தால். மகரத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க வீட்டில் யாராவது போலீஸ், இராணுவம், மிலிட்ரி இந்த மாதிரியான பணிகளில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கத்து வீட்லேயாவது அவங்க வந்துடுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு கிளைண்டாவோ நெருங்கிய நண்பராகவோ இருப்பாங்க. மகரத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கு. மகரத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்கும்போது உங்களுக்கு அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் சொத்துக்களை பிரிக்கிறதுல தகராறுகளோ பிரச்சனையோ கண்டிப்பாக வரும். கவனமாக இருக்கணும். மகரத்தில் செவ்வாய் இருக்கும்போது அண்ணன் தம்பி சொத்துக்களை பிரிக்கும் போது ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. மகரத்தில் செவ்வாய் இருக்கும்போது தந்தையாருக்கு உங்கள் தந்தையார் இருப்பாங்க இல்லையா, அந்த தந்தையாருக்கு ரொம்ப போராட்ட வாழ்க்கை தான். உங்களுக்கு மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உங்கள் தந்தையாருக்கு ஒரு போராட்ட வாழ்க்கை இருக்கும், நெருக்கடி இல்லாமல் இருக்காது. பணத்தை இழந்தோ, ஒரு வருமானத்தை இழந்தோ, இல்லை வருமானம் இல்லாமலேயோ ஒரு பொருளாதாரத்தை தொலைச்சவராக இருப்பார் உங்கள் தந்தை. மகரத்தில் யாருக்கு செவ்வாய் இருந்தாலும் நீங்கள் கல்யாணம் பண்ண உடனே மகரத்தில் செவ்வாய் இருக்குன்னா உங்களுக்கு சொத்துக்கள் அமைஞ்சிரும். ரெண்டாவது குழந்தை பிறந்த உடனே சொத்துக்கள் அமைஞ்சிரும். பாருங்க, செவ்வாய் ஆட்சி உச்சத்துக்கு உங்கள் ஜாதகம் தெரியாது, எனக்கு லக்னம் தெரியாது, இப்படி இருந்தாலே இதுதான் பலன், இவ்வளவும் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. எவ்வளோ ஒரு விஷயத்தை சொல்லுது பாருங்க. அதே போல மேசத்தில் செவ்வாய் அங்கே ஆட்சி வர்றாரு. யாருக்காவது மேசத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா பராமரிக்காத சொத்துக்கள் கண்டிப்பாக உண்டு. பராமரிக்காத சொத்துக்கள் கட்டாயம் உண்டு. மேசத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு உள்ளூரிலேயோ உறவிலேயோ அருகிலேயோ விரைவிலேயோ திருமணம் வந்துடும். இல்லை தெரிஞ்ச கலத்தரமாக இருக்குது, இந்த குடும்பம் எங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கலத்தரமாக இருக்கும் மேசத்தில் செவ்வாய் இருந்தால். மேசத்தில் செவ்வாய் இருக்கும்போது உங்களுக்கு மண்மனை பூமி ஆதாயங்கள் லேட்டாக கிடைக்கும், உடனே கிடைக்காது. மேசத்தில் செவ்வாய் இருக்கும்போது உங்கள் தாயாருக்கும் உங்களுக்கும் சில நேரங்களில் உறவுகளில் கசப்பு இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். உங்களுக்கே சில நேரங்களில் கண்டம் தப்பிங்க, ஒரு விபத்து தப்பிச்சேன், ஒரு சர்ஜரி நடந்துச்சு, ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்ல வச்சிடும் மேசத்தில் செவ்வாய் இருந்தால். மேசத்தில் செவ்வாய் இருந்தால் உங்கள் மனைவியும் பாருங்கள் முன்கோபத்தோடு இருப்பாங்க, ஒரு போராட்டமாக இருப்பாங்க மனைவியும். மேசத்தில் செவ்வாய் இருந்தால் உங்கள் மனைவிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ஒத்து வரவே வராது, ரொம்ப போராட்டமாக இருக்கும், ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். மேசத்தில் செவ்வாய் இருந்தால் அவங்க ஆட்சி பெறாரு அங்கே உட்காந்துருக்கிறதால. மேசத்தில் யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ அவங்க வீட்டில் சித்திரை மாதம் பிறந்தவங்க, அதே போல் அவங்க வீட்டில் வந்து மேச ராசி மேச லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம் இப்படியெல்லாம் இருப்பாங்க. மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம் இப்படியெல்லாம் இருப்பாங்க. மேசத்தில் யாராவது செவ்வாய் இருந்தால் இந்த மாதிரி அமைப்பு உங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துடும். மேசத்தில் யாருக்காவது செவ்வாய் இருக்குன்னா முருகன் பெயருடையவங்க வந்துடுவாங்க. மேசத்தில் யாராவது செவ்வாய் இருந்தால் முருகன் பெயருடையவர்கள் அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மகரத்தில் யாருக்காவது செவ்வாய் இருக்குன்னா பெருமாள் பெயருடையவங்க உங்கள் குடும்பத்தில் இருப்பாங்க. மகரத்தில் யாருக்காவது செவ்வாய் இருந்ததுன்னா பெருமாள் பெயருடையவர்கள். மகரத்தில் யாருக்கு செவ்வாய் இருக்குதோ உங்களுக்கு பின்னாடி இளைய சகோதரமோ சகோதரியோ ஒன்று உருவாகி அழிஞ்சிருக்கும், இல்லை சின்ன வயசில் இறந்துருப்பாங்க எப்படி சொல்லுது.
மகரத்தில் செவ்வாய் இருக்கும்போது சொந்த தொழில் செய்யணும், ஜெயிக்கணுங்கிற வைராகியம் அதிகம். இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இதே விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்கும்போது அது ஒரு தனிப்பட்ட அமைப்பு. இவங்களுக்கெல்லாம் இந்த ஹெல்த்து தொந்தரவு கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த் தொந்தரவு வராமல் ஏதாவது சதாகாலம், ஏன்னா சந்திரன் நீசமாகிற இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்கும். சதாகாலமும் ஹெல்த்தில் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். முன்கோபம் அதிகம், யார் என்னன்னு பார்க்காம பேசுறதுனால உறவு கெட்டுரும், நண்பர்களை கெடுத்துக்குவாங்க. நல்ல க்ளோஸாக இருந்த நண்பர்கள் வெளியேறிடுவாங்க. விருச்சிகத்தில் செவ்வாய் இருந்தால் நல்ல க்ளோஸாக இருந்த நண்பர்கள், ரொம்ப க்ளோஸாக இருந்த நண்பர்கள் நெருங்கி பழகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் இறந்துருவார். ரொம்ப தொந்தரவாக இருக்கும். ஐயோ இப்படி போயிட்டாரே, நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கும். இதெல்லாம் எழுதியிருக்கு, அவங்க விதிகள் இது. உங்கள் லக்ன ராசியெல்லாம் அப்புறம் இது இருந்தாலே இதெல்லாம் பொருந்தி வருது. 85% மேலே பொருந்தி வரும். அதே போல் உங்களுக்கு விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா குழந்தை என்னைக்கு உருவாகி பிறக்குதோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் லாபங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் படிப்படியாக மேலே வரும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் சூப்பரான விதிகள். அதே போல் மேசத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா, சாரி விருச்சிகத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா அம்மாவுக்கும் மகனுக்கும் ஒத்து வராது, ஒரு போராட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அது சொல்லுது. ஸோ இதுதான் விதிமுறைகளாக சொல்லப்படுது. அப்போ செவ்வாய் ஆட்சி உச்சம் அப்படின்னா இத்தனை விதிகள் இருக்குது. இவங்களுக்கு முருகர் வழிபாடுகள் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.